ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்யா.
இந்த மாதங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதமாகவே ஒரு மாத காலங்களாக வெயில் வெப்பம் நிலை அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்ப அவதி படுறாங்க. இதுக்கு என்ன தீர்வு, என்ன காரணங்களும் தீர்வுகளும் இதை ஒரு சில உங்கள் தகவலை சொல்லுங்கள். மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த முடியுமான்னு பார்க்கலாம். இதை தீர்வையும் தெரிஞ்சுக்கலாம் மக்களும்.
மரக்கன்று வைக்கணும் அப்படின்னு நம்ம நோக்கம். நான் இது இன்னைக்கு ரோட்டு ஓரங்களில் இருக்கக்கூடிய மரக்கன்றுகளை வெட்டப்பட்டு ஈவிரக்கமெல்லாம் வெட்டி எறிகிறாங்க அரசாங்கம். ஆனால் வனத்துறைக்கு மூலமாக ஒரு சட்டமே இருக்குது, அரசு ஆணையம் இருக்குது. ஒரு மரம் நடணும், 10 மரங்கள் நடணுங்கிற ஒரு வழிமுறை இருக்குது. அது எந்த ஒரு அரசு துறையும் இது முறையாக பின்பற்றுறதில்லை, அதை செய்யறதும் இல்லை. அவங்க வேணுன்றாங்கன்னா உடனே டெண்டர் விட்டு மரத்தையெல்லாம் வெட்டி எறிஞ்சிடுறாங்க. மக்கள் அப்போ போகும் வழியில் கூடிய எல்லா பாதசாரிகளும் மக்கள், அந்த பொதுமக்கள் யாருமே கேள்வி எழுப்புறதில்லை. மரங்கள் வெட்டப்படும் போது எதுக்கு இப்படி மரத்தை வெட்டுறீங்க, என்ன அதுக்கு அது தீர்வு, அரசு சொல்லி தீர்வு இப்படி மரத்தை எங்கே வைக்கிறீங்க, இது யாருமே நம்ம கேட்கறது இல்லை. அப்போ என்ன நடக்குது நாட்டில் அப்படின்னா, இப்படி மரக்கன்றில் மரம் வெட்டப்பட்டு முழுக்க மரங்கள் அழிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் காடுகளாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து வீட்டு மனைகளாக மாறி அதில் அனைத்து மரங்களும் அங்கேயும் வெட்டப்படுது. இப்போ எல்லா பகுதியிலும் மரங்கள் வெட்டப்படுக்கான சூழல் தான் அமைஞ்சிருக்கிறத விட எங்கள் மரங்கள் நடுவதற்கான சூழலே இங்கே இல்லை. ஆனால் இது ஏன் இது வந்து தீர்க்க முடியல, இந்த பிரச்சனை சரி பண்ண முடியலன்னா, அரசு மரங்களை வெட்டப்பட்டு சாலை ஓரங்கள் இருக்கக்கூடிய மரங்களெல்லாம் இன்னைக்கு இப்போ ஒரு காலத்தில் மரங்கள் சாலை ஓரங்கள் இரு நடுங்களையும் மரம் இருக்கும். இன்றைக்கி அப்படி மரங்கள் எங்கேயுமே இல்லை, அழிச்சாச்சு எல்லா பகுதியிலையும். அப்போ மரங்களெல்லாம் அழிக்கப்பட்ட பிறகு மக்கள் நின்று ஓய்வெடுக்க கூட ஒரு இழப்பார கூட அந்த இடம் இல்லாமல் மக்கள் தவிக்கிறாங்க. இது மக்களுக்கே தெரியுது. ஆனால் மக்கள் இது கேள்வி கேட்பதில்லை. அரசாங்க மக்கள் அரசாங்கம் செய்யும்போது அரசு ஊழியர்கிட்ட ஏப்பா அந்த மரத்தில் வெட்டுறீங்க அப்படின்னு கேட்கறது இல்லை. இப்போ ஒரு வீட்டு மனையார் கட்டுறதுக்காக ஒரு காடுகள் அழிப்பாங்க, அது கேட்கறது இல்லை. ஒரு வீடு குறைந்தபட்சம் ஒரு வீடு கட்டுவாங்க. அந்த வீட்டை கட்டும்போது அந்த பகுதியில் ஒரு 3 சென்ட் நிலத்தில் வீடு கட்டுறாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு கால் சென்ட் நிலங்களை வெளி விட்டு இடைவெளி விட்டு வெற்றிடம் விட்டு அதில் மரங்கள் வைத்து வளர்க்குது, அல்ல செடிகள் கொடிகள் இந்த மாதிரி வளர்த்தா அது குறைந்தபட்சம் அவங்களுக்கு தேவையான ஒரு இளைப்பாற இருக்கும் அந்த இடம் வரும். யாருமே அதை பற்றி பின்பற்றது இல்லை. அப்போ என்ன நடக்குதுன்னா, மக்களுக்கு ஒரு பிரச்சனை மட்டும் தெரியுது. மக்களுக்கு மழை வரலைன்னா மழை வரலைம்பாங்க, வெயில் அடித்தா வெயில் அடிக்குதும்பாங்க. ஆனால் இதுக்கு எல்லாமே தீர்வு மரம் வைக்கணும் அப்படின்னு மரம் வளர்க்கணும். இங்கே அதை பற்றி அடிப்படை அறிவு விழிப்புணர்வு இங்கே இல்லாமல் மக்கள் இருக்கிறோம். இதுதான் காரணம். மக்கள் தான் அடிப்படை காரணம். அரசாங்கம் அப்போ தான் அது அரசாங்கம் சரியாக செய்யும். மக்கள் விழிப்புணர்வு வரைக்கும் அரசாங்கம் செய்ய முடியாது. நீ வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா மரங்களை வந்து ஒரு பெரிய பெரிய மரங்களை கூட அப்படி மொத்தம் வேரோட பிடுங்கிட்டு போய் இன்னொரு இடத்துல நடக்கூடிய நவீன தொழில்நுட்பங்கள்லாம் வந்துருச்சு. இன்னைக்கு அப்படியெல்லாம் நட்டுருக்கான இங்கே மரங்களை வெட்டுறதுக்கு பல பல விதமான இயந்திரங்கள் வந்து இன்னைக்கு எல்லா ரோட்டோரங்களும் மரங்களை எளிமையாக அறுத்து கொண்டு போய் அதை கொண்டு போய் தொழிற்சாலைகளுக்கும் கொண்டு போய் அது வெட்டியாக எரிக்கிறதுக்கும் பயன்படுத்துகிற சூழல் தள்ளப்படுது. ஒரு மரம் வளர்க்க எவ்வளோ காலங்கள் எடுத்துக்கும், எவ்வளவு அது பயன் மக்களுக்கு தருது, இதை பற்றி எந்த ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் மக்கள் இருக்கிறது காரணமாக இருக்குது. இந்த வெயிலுக்கு காரணம் மக்கள் தான். ஒரு இளைப்பாற கூட இடம் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு நிழல் இல்லாத ஒரு நிலைமை ஒன்றும் இல்லை. இப்போ நிழல் வந்து இப்போ இந்த வெய்ய காலங்களில் நிழல்கள் கூடி அதிகமாக இருக்கும்போது தான் எக்காலத்திலையும் நிழல்கள் அதிகமாக இருந்து அப்போ தான் மழை பெறும். அந்த அதாவது என்ன சொல்றதுன்னா, வெய்ய காலங்களில் மற்ற காலங்கள் எல்லா காலங்களிலும் மரங்கள் இருக்கும்போது மரங்களுக்கு இடையில வந்து ஒரு ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த ஈரப்பதம் வந்து கூடி இருக்கும்போது அந்த ஈரப்பதம் வானோக்கி மேலெழும்போது தான் அது வந்து மலைகளாக மாறி மேலே இருக்கிற மேகங்களை கரைச்சி மழை பெற வைக்கும். ஆனால் இன்னைக்கு அந்த மரங்கள் எந்த மரங்களும் வந்து வெட்டப்பட்டதுனால இங்கே முழுக்க சூடான சூழல் தான் இருக்குது. அப்போ வந்து அந்த மேலே இருக்கிற மேகத்தை கரைச்சிருது, இடமாற்றம் செய்து விடுது. இதுதான் அடிப்படை காரணமாக இருக்குது. மரங்கள் வைக்கப்படணும் அப்படின்னுங்கிறது மக்களும் சரி அரசும் சரி அதை சரியான ஒரு நடைமுறை கொண்டு வராமல் மக்கள் விழிப்புணர்வுற்று எல்லா பகுதியிலும் வைக்கணும். இதில் இன்னும் தீர்வு என்ன அப்படின்னா, மக்கள் தான் அதை கொண்டு போய் சேர்க்கணும், நம்ம தான் செய்யணும். அரசாங்கம் இதை செய்யாது. எப்படி ஜல்லிக்கட்டு புரட்சியும் போது ஜல்லிக்கட்டு நம்ம வேணும், விளையாட்டு வேணும்னு நம்ம கேட்டது அரசாங்கமெல்லாம் இதுக்கு நமக்காக எந்த அரசாங்கம் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்படும் அரசாங்கம் வந்து ஜல்லிக்கட்டுக்கு நமக்கு வந்து தரல, ஜல்லிக்கட்டு மாதிரி நம்ம விளையாட விடலை. ஆனால் மக்கள் திரட்சியாக நின்று போராடி இளைஞர்கள் மாணவ மாணவிகள் போராடி தான் நாம் மீட்டோம். இப்போ இன்னைக்கு இப்படி தான் இருக்குது. இன்னைக்கு கூட அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாணவர்கள் எழுச்சி போராட்டம் நடந்துருக்குது. எதுக்காக? இந்த பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனை. அப்போது மாணவர் போராட்டம் எழும்போது அந்த அமெரிக்க அரசாங்கமே வந்து ஒரு அடுத்த கட்ட நகர்வு நோக்கி நகருது. அப்போது ஒரு எழுச்சியாக நாம் போராட வேண்டியது இருக்குது. அப்போ மக்கள் தான் நம்ம மாற வேண்டியது இருக்குது. அதுக்கு மக்களுக்கான மக்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்னா, நீங்கள் உங்கள் வீடுகளில் ஒரு குறைந்தபட்சம் ஒரு நிலம் 3 சென்ட் நிலம் வீடு கட்டுறீங்கன்னா குறைந்தபட்சம் அங்கே காற்று போகிறக்கு வேணும். உங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் ஒரு வீடு கட்டும்போது ஒரு குறைந்தபட்சம் ஒரு 2 அடி அகலம் சுற்று வட்டம் இடத்துல விடணும். எல்லாருமே விடணும். வீடு கட்டும்போது அந்த 2 அடி அகலம் அப்போ தான் இடைவெளி இருக்கும், காற்று போய் வரும். இன்னைக்கு எல்லா வீடுகளும் பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடு இடத்த வீண் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கட்டடத்தோட இன்னொரு கட்டடம், இன்னொரு நிலத்தோட இன்னொரு நிலத்தை ஒட்டி கட்டிடுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா காற்று புகுறதுக்கெல்லாம் வழி ஆயிடுது. அப்போ என்ன ஆகுது, வீட்டுக்குள்ள படுத்திருக்கும் போது உள்ள இருக்கிற அந்த வெப்பம் சூழல் தாங்க முடியல. அப்போ வீட்டுக்குள்ள படுத்திருக்க முடியல, தூங்க முடியல, எல்லாருமே அல்லோலப்படுறோம். ஆனால் அந்த வீடு கட்டும்போது காமன் பொது அறிவே இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம், வீடு கட்டும்போது எல்லாம் அடைச்சி கட்டிடுறதும், அது ஒரு மரங்கள் இல்லாமல் ஒரு நிழலுக்கு ஒரு மண் இல்லாமல் கூட அந்த வீட்டை கட்டி வச்சுக்கிறதும் இதுதான் அடிப்படை காரணம் இருக்குது. இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா முதல் மக்கள் உங்கள் திருவிழா காலங்களிலும் சரி, உங்கள் வீட்டிலோட இல்ல விசேஷங்களையும் போது மரக்கன்று கொடுக்கறது, மரக்கன்று வெட்டி பராமரிக்கிறது, மரக்கன்றுகள் வந்து மர விதைகள், விதை பந்துகளை தயாரித்து மழைக்காலங்களில் எல்லா பக்கம் தூவுவது, எல்லா புறம்போக்கு நிலங்கள், அரசு நிலங்கள், தரிசு நிலங்கள், ரோட்டோரங்கள் இருக்கக்கூடிய நிலங்கள், சொல்லப்போனால் நீர்நிலையில் இருக்கக்கூடிய நிலங்களில் எல்லாமே மரங்களை நாம் வைத்து வளர்க்கணும். இதுக்கு இளைஞர்களும் மாணவ மாணவிகளும் ஒரு கண்டிப்பாக இது ஒரு முயற்சி எடுக்கணும். அப்படி எடுத்தோம்னா இன்னும் 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் கழித்து இந்த நிலம் ஒரு பசுமை போர்த்திய ஒரு நிலமாக மாற்றப்படும். அப்படி மாற்றப்படும் போது சிறந்த நீங்கள் எதிர்பார்க்குற தீர்வு உருவாக்கப்படும். அப்போ அரசே வேறு வழி இல்லாமல் மரங்கள் வெட்டப்படும் போது ஒரு மரம் வெட்டிச்சு வெட்டினா மரங்கள் நடணும்னு உங்களுக்கு தெரியணும். இதுதான் நாம் தமிழர் கட்சியின் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்வார், 100 மரம் நெட்டு ஒரு மரம் வெட்டு. இதுதான் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் செய்வோம், சட்டம் இயற்றுவோம். அதுதான் சரியான இருக்க முடியும். ஏன்னா இவங்க சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, 10 மரம் நெட்டு தான் ஒரு மரம் வெட்டணும். அப்புறம் அந்த நடைமுறை இன்ன வரை பின்பற்றவே இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் சீமானன் சொல்கிறாரு, ஒரு மரம் நீங்கள் வெட்டுற அப்படின்னா 100 மரம் நெடாமல் ஒரு மரம் வெட்டக்கூடாது, அப்படின்னா உனக்கு சிறை அப்படிங்கிற ஒரு கடுமையான ஒரு சட்டங்களை இயற்றப்பட வேண்டியது இருக்குது. அதை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய தேவையும் இருக்குது.
சரி, நன்றிங்கய்யா.
நன்றியா.